வணக்கம். இன்னைக்கு நாம கூலி படத்துல இருந்து அந்த மோனிகா பாட்டு இருக்கே, அதோட வரிகளை கொஞ்சம் ஆழமா பார்க்கலான் இருக்கோம். சூப்பர் ஸ்டார் ரஜினி, பூஜா ஹெக்டே நடிப்புல, லோகேஷ் கனகராஜ் இயக்கத்துல, அனிருத் இசையில வந்திருக்கு இந்த பாட்டு. நீங்க கேட்டிருப்பீங்க. இந்த வரிகளுக்குள்ள என்னென்ன விஷயங்கள் இருக்கு, என்ன மாதிரி உணர்ச்சிகள், படிமங்கள் இருக்குன்னு கொஞ்சம் அலசலாம். ஆரம்பமே பாத்தீங்கன்னா மோனிகா பெலூச்சி இறங்கி வந்தாச்சுன்னு ஒரு பெரிய என்ட்ரி கொடுக்கறாங்க. அந்த வரியிலே ஒரு இம்பாக்ட் இருக்குல்ல?
ஆமா, நிச்சயமா. அது ஒரு சாதாரண என்ட்ரி மாதிரி தெரியல. தொடர்ந்து வர்ற வரிகளும் பாருங்க. கடலை கொந்திக்கும் சுனாமிய உண்டாச்சு, அப்புறம் தலைய சுத்தம் சுறாவளி பொண்ணாச்சு. இதெல்லாம் சாதாரண வர்ணனைகள் இல்ல.
கரெக்ட். ஒரு பெண்ணோட வருகைய ஏன் சுனாமி, சுறாவளி மாதிரி இயற்கை சீற்றங்களோட ஒப்பிடுறாங்க? அது எதை காட்டுது? அவங்களோட சக்தியையா?
அஹ், சக்தி மட்டும் இல்ல, அது வந்து ஒரு கட்டுப்படுத்த முடியாத தீவிரமான ஒரு தாக்கம். நீங்க சொன்ன மாதிரி சுனாமி, சுறாவளி இதெல்லாம் நம்ம கண்ட்ரோல்ல இல்லாத விஷயங்கள். சோ அந்த பெண்ணோட வருகை, அவங்களோட இருப்பு அந்த மாதிரி ஒரு பெரிய கணிக்க முடியாத மாற்றத்தை ஏற்படுத்துதுன்னு சொல்றாங்க.
ஓ, அப்போ அந்த மோனிகா பெல்லூச்சிங்கிற பேரும் ஒரு காரணமா? ஒரு சர்வதேச நடிகையோட பேர்.
எக்ஸாக்ட்லி. அது வந்து அவங்க ஒரு சாதாரண ஆள் இல்ல, ஒரு உலகளாவிய ஈர்ப்பு சக்தி இல்ல ஒரு அசாதாரணமான அழகு கொண்டவங்கங்கிற அந்த ஒரு தோற்றத்தை கொடுக்குது. இது தமிழ் சினிமால சக்தி வாய்ந்த பெண்களை வர்ணிக்கிற ஒரு முறை தான். ஆனா இங்க அதோட அளவு கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கு.
ம் ஆமா, அந்த தாக்கம் அடுத்த வரிகள்லயும் தெரியுது. பசங்க சேத்தும்பாடி கோட்டுவா, மீனெல்லாம் கூத்தாடுமே, அவங்க பார்வை பட்டாலே எல்லாமே மாறுதுங்கிற மாதிரி. இதுலயும் குறிப்பா சால்டும் நான் தொட்டா ஸ்வீட் ஆகுமே. இது என்ன அர்த்தம்? வெறும் மிகைப்படுத்தலா, இல்ல வேற ஏதாவது?
இயற்கையோட விதிகள் கூட அவங்க முன்னாடி மாறுதுங்கிற மாதிரி ஒரு பிம்பம்.
அப்போ அவங்க ஒரு மாதிரி மாயாஜால சக்தி மாதிரி.
கிட்டத்தட்ட அப்படி சொல்லலாம். இல்ல ஒரு தெய்வீக சக்தி மாதிரி கூட சில சமயம் தோணும். அவங்க இருப்பு மட்டுமே போதும், சுத்தி இருக்கிற எல்லாமே அவங்களுக்கு ஏத்த மாதிரி மாறிடும். அந்த உவண்டி போற கிளாசிக் அதை பார்த்தா அவது டிராஃபிக் வரையும் அதான் சொல்லுது. அவங்க போற இடமே ஸ்தம்பிச்சு போகுது.
சரி, இவ்ளோ சக்தி வாய்ந்த ஒரு ஆளுமை மேல வர்ற ஈர்ப்பு எப்படி வெளிப்படுத்தப்படுது? லவ் you மோனிகா, பேபி மோனிகான்னு நேரடியாவே சொல்றாங்க, திரும்ப திரும்ப சொல்றாங்க.
ஆமா, அந்த ரிப்பிட்டேஷன் அந்த காதலோட தீவிரத்தை, ஒரு விதமான ஆவேசத்தை காட்டுது.
அப்புறம் அந்த வரிகள், என்ன சொத்து சுகம் வந்தா மாத்திடுற உந்தா, இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பத்தல நான் மாசம் மாசம் கட்டுற சந்தா. இது என்ன மாதிரி ஒரு அர்ப்பணிப்பு?
இது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கலவை பாருங்க. சொத்து சுகம்ங்கிறது ஒரு பாரம்பரியமான அர்ப்பணிப்பு, உனக்காக எதையும் தருவேங்கிற மாதிரி. ஆனா அந்த சந்தாங்கிறது ரொம்ப நவீனமான ஒரு வார்த்தை. மாசம் மாசம் கட்டுறது, ஒரு சப்ஸ்கிரிப்ஷன் மாதிரி. இது அந்த உறவோட நவீனத்தன்மையை காட்டுதா?
ம்.
ஒருவேளை. ஆனா இது வெறும் காதல் தானா? ஏன்னா அடுத்த வரிகள் கொஞ்சம் குழப்பமா இருக்கு. என் பகல் கனவு பிள்ளையே, என்ன தொலைஞ்சு விக்கிறியே. இதுல ஒரு ஏக்கம் தெரியுது.
ஆமா, ஒரு ஏக்கம் இருக்கு. ஆனா அதுக்கு அடுத்த வரி பாருங்க, கொஞ்சம் கொலை விக்கிரியே, உன்னை அட்டக்கத்தி விக்கிரியே. இங்க வந்து விஷயம் மாறுது. இது வெறும் காதல் மாதிரி இல்ல, இதுல ஒரு ஆபத்து கலந்திருக்கு. ஒரு ஈர்ப்பு இருக்கு, ஆனா அதுவே ஆபத்தானதுங்கிற மாதிரி. ஒரு அபாயகரமான மோகம்னு சொல்லலாமா?
ஆமா, ஒரு சிக்கலான உணர்வு தான் அது. காதல், ஏக்கம், ஆபத்து எல்லாம் கலந்த மாதிரி. சரி, இந்த மாதிரி ஒரு கேரக்டரை வச்சுக்கிட்டு சில வரிகள் அறிவுரை மாதிரி வருதே. சாப்ப நேரத்தில் ஒலம்பி அழுவாத, பூஜா ஆட்டத்தில் நேர்மை பார்க்காத, இளமை காலத்தில் டிசன்சி நல்லா இல்ல, இதெல்லாம் எதுக்கிங்க?
இதுவும் ஒரு நல்ல கேள்வி. இது வந்து ஒருவேளை அந்த பாட்டுல வர்ற ஆண் கதாபாத்திரத்தோட உலக பார்வையா இருக்கலாம், அவரோட அப்ரோச் டு லைஃப். இல்லனா இந்த மோனிகா கதாபாத்திரம் அல்லது அவங்களால ஈர்க்கப்பட்டவங்க வந்து பொதுவான சமூக விதிகள் ஒழுக்கங்களுக்கு அப்பாற்பட்டவங்க அப்படின்னு காட்டுறதுக்காக இருக்கலாம். நாங்கெல்லாம் இப்படிதாங்கிற மாதிரி.
ஓ, அப்போ அந்த நில்லடா பொண்ணு தஞ்சாவூர்காரி மன்னர் சரண்டர் ஆக்கிற வரவாங்கிற வரியோட இது சேர்த்து பார்க்கலாமா? மரப மீறுற மாதிரி.
நிச்சயமா. அங்க ஒரு அதிகார மீறல், ஒரு மரபு உடைப்பு தெரியுது இல்லையா? தஞ்சாவூர்காரி, மன்னர் சரண்டர், இதெல்லாம் ஒரு வித புரட்சிகரமான இல்ல ஒரு அடங்காத தன்மையை காட்டுது. இந்த அறிவுரைகளும் அந்த மனநிலையோட பொருந்தி போகுது.
புரியுது. இப்போ கடைசியா ஒரு விஷயம், நடுவுல கொரிய மொழி மாதிரி சில வரிகள் வருது. நீக்கா யுனிகா பின்கா, அது எதுக்காக இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அதுக்கு சில காரணங்கள் இருக்கலாம். ஒன்னு, இப்போ கேபாப் கே டிராமாலாம் ரொம்ப பாப்புலர் இல்லையா? அந்த ஒரு உலகளாவிய தன்மையை மாடர்ன் ஃபீலை கொண்டு வரத்துக்கு இருக்கலாம்.
ஆமா, அது ஒரு ஸ்டைலிஷான டச் கொடுக்குது.
ரெண்டாவது, படத்தோட கதையில ஏதாவது இன்டர்நேஷனல் கனெக்ஷன் இருக்கலாம், அதை குறிக்கிறதா இருக்கலாம். மூணாவது, சும்மா ஒரு வித்தியாசமான சவுண்ட், ஒரு மர்மமான உணர்வு கொடுக்கறதுக்காக கூட இருக்கலாம். ஒரு புதுமையான அனுபவம் கேட்பவருக்கு.
அப்போ மொத்தத்துல இந்த பாடல் வரிகள் ஒரு பெண்ணோட பயங்கரமான கவர்ச்சி, அவங்க ஏற்படுத்துற தாக்கம், ஒரு சிக்கலான காதல் அல்லது மோகம், அப்புறம் கொஞ்சம் மரபு மீறல் கருத்துக்கள், இது எல்லாத்தையும் காட்டுதுன்னு சொல்லலாமா? நீங்க எப்படி சுருக்கமா சொல்வீங்க?
ஆமா, நீங்க சொன்ன மாதிரி தான். இதுல பாரம்பரிய வர்ணனைகள் இருக்கு. அதே சமயம் நவீன விஷயங்கள், சந்தா, உலகளாவிய கூறுகள், பெல்லுச்சி, கொரியா வரிகள் எல்லாமே கலந்திருக்கு. இதெல்லாம் சேர்ந்து ஒரு சக்தி வாய்ந்த, ஆனா அதே சமயம் கொஞ்சம் புதிரான, ஒருவேளை ஆபத்தான பெண் பிம்பத்தை உருவாக்குது.
சரி.
இறுதியா ஒரு கேள்வி. நீங்க யோசிச்சு பாருங்க. இந்த பாட்டு வந்து கட்டுப்படுத்த முடியாத, சில சமயம் கொஞ்சம் அழிவுகரமா கூட தெரியக்கூடிய அழகு, ஆசை பத்தி பேசுது. ஒரு பெண் கதாபாத்திரத்தை இப்படி ரொம்ப தீவிரமா காட்டுறது ஒரு பார்வையாளரா உங்க மனசுல என்ன தாக்கத்தை ஏற்படுத்துது? இந்த மாதிரி ஒரு ஈர்ப்பு அது உங்களை உள்ள இழுக்குதா, இல்ல ஜாக்கிரதையா இருன்னு ஒரு எச்சரிக்கை மணி அடிக்குதா? என்ன தோணுது உங்களுக்கு? யோசிச்சு பாருங்க.